Hi viewers, welcome to Ganesh Desk YouTube channel. இந்த வீடியோ மூலமாக பத்திரப்பதிவு சம்பந்தமான ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சிறப்பான தள்ளுபடி அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இது என்ன, எப்படி அதெல்லாம் பயன்படலாம் அப்படிங்கிற முழு விவரங்களை தெளிவாக பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா 29 மார்ச் அன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. கமர்ஷியல் டாக்ஸஸ் மற்றும் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் துறை மூலமாக இந்த அறிவிப்பு வெளியாயிருந்தது. தமிழக அரசு பட்ஜெட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா 2025-26 பட்ஜெட் அறிவிப்பில் பெண்களுக்கான சொத்து பதிவுக்கு வந்து 1% கட்டண தள்ளுபடி வழங்கப்படுவதுள்ளதான் சொல்லியிருந்தாங்க. இந்த அறிவிப்பு பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அரசாணை வெளியாயிருந்தது. பெண்கள் பெயரில் நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிவு கட்டணத்திலிருந்து 1% வந்து தள்ளுபடி வந்து கொடுக்குறாங்க. வீட்டு மனை, விவசாய நிலம் போன்ற சொத்துக்களுக்கு இதெல்லாமே பொருந்தும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களுக்கு மட்டுமே இந்த சலுகை வந்து பொருந்தும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் எல்லாமே வந்து ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருது. அதனால இனிமேல் நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா பெண்கள் பெயரில் பண்ணும்போது இந்த ஒரு சலுகையை வந்து வாங்க மறந்துடாதீங்க. எக்ஸாம்பிளாக ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10 லட்சம் மதிப்புள்ள வீடு ஒன்று வந்து வாங்குறாங்க பெண்கள் பெயரில் அப்படின்னா சாதாரணமாக 2% பதிவு கட்டணம் வந்து நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா 20,000 ரூபா கட்ட வேண்டியதாக இருக்கும். ஆனால் இப்போ கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்கிற இந்த புதிய அறிவிப்புப்படி 1% வந்து தள்ளுபடி உங்களுக்கு கிடைக்கும். இதனால நீங்கள் 10,000 ரூபாய் சேமிக்க முடியும். இந்த அறிவிப்பு மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் சொந்தமான சொத்து வாங்குவதற்கு ரொம்பவுமே வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்தனால பெண்கள் சொந்தமாக சொத்து வாங்குவது அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்சியலாக ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு வந்திருக்காங்க. சமூகத்தில் பெண்களுக்குமே ஒரு இடம் வந்து உறுதியாகும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்போ இருந்து அவைல் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1, 2025 நீங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து இந்த சலுகையை வந்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சொத்து விவரங்கள் சரி பார்த்துட்டு பெண்கள் பெயரில் பதிவு செஞ்சுக்கோங்க, பதிவு பண்ணிக்கோங்க. 1% தள்ளுபடியும் வாங்கிக்கோங்க. இது பெண்களுக்கான ரொம்ப முக்கியமான அறிவிப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாய்ப்பை உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் யூடியூப் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.